வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு இலவச வேலைவாய்ப்பு மேனுஃபேக்சரிங் கம்பெனி தான். இந்த நிறுவனத்தில் ஹைட்ராலிக் பம்ப் பேஸில் இருக்கிற மேனுஃபேக்சரிங் தான் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அன்றாட போடக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை பார்த்துடலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் இந்த வேலைவாய்ப்புக்கு போத், அதாவது மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஐடிஐ படித்தவங்க, diploma, B E and any degree complete பண்ணவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் இருங்காட்டுக்கோட்டை இந்த லொக்கேஷனில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். பாஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இப்போ கரண்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் என்னென்ன டிபார்ட்மெண்ட்னா ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி, அசம்பிளி, ப்ரொடக்ஷன், மெயின்டெனன்ஸ் இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்குனா கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஏபிசி ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓவர் டைமும் இந்த நிறுவனத்தில் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் பதினாறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொரு ரூபாலேருந்து அப் டு பதினேழாயிரம் வரைக்கும் உங்களுடைய சம்பளமாக இருக்கும். எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணாலே. ஓவர் டைம் ஒர்க் பண்ணிங்கன்னா ஒன் ஹவருக்கு நூற்றி முப்பது ரூபா. ஒன் இயர் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா இன்க்ரிமெண்ட்டும் அறநூறுபா கொடுத்துட்ருக்காங்க. இந்த நிறுவனத்தில் த்ரீ இயர் ஆஃப்டர் உங்களுடைய ஃப்ரெஷர் பெர்ஃபார்மன்ஸை பார்த்து ஆன் ரோலாக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபுட் அண்டு டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் எந்தெந்த ரூட் இருக்கும் பார்க்கலாமா? ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், பூந்தமல்லி, போரூர், ஆவடி, அம்பத்தூர், கிண்டி, கோயம்பேடு இந்த ஏரியாக்கெல்லாம் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூக்கு டிஸ்பிளே தெரியிற மொபைல் நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட கிளியராக கேட்டு ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் டேரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு வேளை கால் பண்ணி எடுக்கலைன்னா செகண்ட் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், பார்த்துட்டு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம யூடியூப் சேனலை வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.